சாலமோனின் உன்னத பாட்டு மூன்றா அதிகாரம் ரக்காலங்களில் என் படுக்கையிலே என் ஆத்துமனைவரை தேடினே தேடியும் நான் அவரை காணவில்லை நான் எழுந்து நகரத்தின் வீதிகளிலும் தெருக்களிலும் தெரிந்து என் ஆத்துமனைஸ்வரை தேடுவேன் என்றேன் தேடியும் நான் அவரை காணவில்லை நகரத்திலே திரிகிற காவலாளர் என்னை கண்டார்கள் என் ஆத்துமனேசரை கண்டீர்களா என்று அவர்களை கேட்டேன் நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போனவுடனே என் ஆத்து கண்டேன் அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன் எருசுலேமின் குமாரத்திகளோ எனக்கு பிரியமானவளுக்கு மட்டும் நீங்கள் அவனை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன் வெள்ளை போலத்தினாலும் சாம்ப்ராணியினாலும் வர்த்தகருடைய சகலவித கந்தப்பொடியினாலும் உண்டாகிய வாசனையை வீசி தூப ஸ்தம்பங்களைப் போல் வனாந்தரத்திலிருந்து வருகிற இவர் யார் இதோ சாலமோனுடைய மஞ்சம் இஸ்ரவேலின் சௌரியவான்களில் அறுபது சௌரியவான்கள் அதை சுற்றி நிற்கிறார்கள் இவர்கள் எல்லாரும் பட்டயம் பிடித்து யுத்தத்துக்கு பழகினவர்களாயிருக்கிறார்கள் பட்டயம் அவன் அறையில் இருக்கிறது சாலமோன் ராஜா தனக்கு லீவனோனின் மரத்தினால் ஒரு ரதத்தை பண்ணுவித்தார் அதன் தூண்களை வெள்ளியினாலும் அதன் தட்டை பொன்னினாலும் அதன் ஆசனத்தை ரத்தாமரத்தினாலும் பண்டுவித்தார் அதன் உட்புறத்திலே குமாரத்தின் நிமித்தம் என்னும் சமுக்காலம் விரிந்திருந்தது குமாரத்திகளே நீங்கள் புறப்பட்டு போய் ராஜாவாக கல்யாண நாளிலும் மனமகிழ்ச்சியின் நாளிலும் அவருடைய தாயார் அவருக்கு சுட்டின முடியோடு இருக்கிற அவரை பாருங்கள்